இந்த கல் இந்த கல்லிலே தான் பதியப்பட்டிருக்கிறது தர்வேஷ் முஹியுத்தீன் தர்வேஷ் முஹியுத்தீன் எங்களுடைய கீழே இருக்கக்கூடிய ஜியாரம் அந்த ஜியாரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய புனிதமான அந்த பெயர் நாமம் இடத்துக்கெல்லாம் ஆரம்ப காலங்களில் நிறைய பேர்கள் வந்திருந்தார்கள் சமீப காலமாக நிறைய பேர்களுடைய கேள்விகள் இருந்தது இப்ப கப்பல் மலை போக முடியுமா இன்று நாங்கள் தப்தர் ஜெயலலியில இருக்கக்கூடிய கப்பல் மலை பள்ளி மேலா இருக்கக்கூடிய அந்த மலைக்கு தான் இப்பொழுது ஏற போறோம் இன்ஷா அல்லாஹ் வாருங்க எங்களோடு நாங்க கப்பல் மலைய சுத்தி பார்க்கலாம் ും സ്തുതിയും സ്വനവാതും തോടങ്ങോ അരുൾ ചെയ്താ

முக்கியமான விஷயத்தை நாங்கள் காண்பிக்க வேண்டும் எங்களுடைய இந்த கப்பல் மலையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த கப்பல் மலைக்கு மேலாக இப்பொழுது நாங்கள் வந்த அந்த பாதையினோட உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கல் இந்த கல்லே தான் பதியப்பட்டிருக்கிறது தர்வேஷ் முஹியுத்தீன் தர்வேஷ் முஹியுத்தீன் எங்களுடைய கீழே இருக்கக்கூடிய ஜியாரம் அந்த ஜியாரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய புனிதமான போட்டு அவர்களுடைய இதுக்கு சரியான விளக்கத்தை பார்த்து கொள்ள வேண்டும் இந்த ஹெஜிரி கணக்கும் போட்டு இப்படியான் இந்த கல்லிலே தான் வெட்டப்பட்டு இருக்கிறது என்கின்றதையும் உங்களுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்திலே நினைவுபடுத்திக் கொள்கின்றேன் 这么大。 சிறப்புமிக்க பல இடங்கள் அழகிய இடங்களை மக்கள் அன்றைய காலங்களிலே பார்வையிட்டு வந்தார்கள் பல இடங்கள் சிறப்புக்குரிய இடங்களாகவும் அமைந்திருக்கின்றன பொறுத்தவரையில் நிறைய இடங்களில் பல வளிமாறுகள் தவம் இருந்த இடங்கள் இன்றும் காணப்படுகின்றன அப்படிப்பட்ட தவம் இருந்த இடங்கள் மலைகளினால் சூழப்பட்டு அந்த மலைகளுக்குள் குகைகளாக இன்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும் அந்த குகைகளிலே தான் நிறைய வழிமார்கள் வந்து தவம் இருந்திருக்கிறதாக நமக்கு நம்முடைய முன்னோர்கள் வரலாற்று பேசக்கூடியவர்கள் அதை நமக்கு தந்திருக்கிறார்கள் நாங்கள் இன்று உங்களுக்கு காண்பிக்கின்றோம் கப்பல் மலை கப்பல் மலை என்று சொல்வது ஜெயிலானியினுடைய பள்ளி வாசல் அமைந்திருக்கிறது அந்த பள்ளி வாசலோடு ஒரு கல் இப்படி வந்திருக்கும் அந்த கல்லால் தான் அந்த பள்ளியே இருக்கிறது அதனால் தான் கட்டுகை பள்ளிவாசல் என்று அதுக்கு ஒரு பெயர் சொல்லப்படுகிறது அந்த பள்ளிவாசலுக்கு வாசலுக்கு இருக்கக்கூடிய இந்த கல் இந்த மலை அதுக்கு மேலே தான் நாங்கள் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம் அந்த மலையினுடைய உயரத்தில் இருக்கின்ற பொழுது ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட் அதாவது அழகான ஒரு இடம் நீங்கள் பார்த்துருப்பீர்கள் அந்த இடத்தை பார்க்க முடியும் இந்த இடத்துக்கெல்லாம் ஆரம்ப காலங்களில் நிறைய பேர்கள் வந்திருந்தார்கள் சமீப காலமாக நிறைய பேர்களுடைய கேள்விகள் இருந்தது இப்ப கப்பல் மலை போக முடியுமா அவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ தாராளமாக தஃ்தர் ஜெயிலானியிலே முஸ்லீம்களுக்குரிய எல்லா உரிமைகளும் இருக்கிறது நீங்கள் வந்தால் கப்பல் மலை ஏறலாம் அதோ அங்கே இருக்கிறது சுவர்க்க மலை இன்ஷா எங்களுடைய அடுத்த வீடியோவிலே காட்டுவோம் அந்த மலைக்கு போகலாம் காட்டு பிபி வசித்த இடம் இருக்கிறது அந்த இடத்துக்கு போகலாம் இப்படி கெதமக்காம் இருக்கிறது இது மாதிரி நிறைய இடங்கள் எல்லாம் இருக்கிறது இது எல்லாம் உங்களுக்கு பார்க்கவும் உங்களுக்கு ஒரு அனுபவமாகவும் அந்த இடங்களில் ஒரு தியானத்துக்குரிய இடமாகவும் அதே சமயத்தில் வளிமார்களுடைய அந்த கால்பாதம் பக்க இடங்களை தரிசிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் உங்களுக்கு அந்த இடங்களுக்கு சென்று பார்வையிட்டு உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதியையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை இந்த வீடியோவின் மூலமாக